அனைத்து விவசாயிகளுக்கும் வியாபாரிகளுக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கி தேதி பார்த்தீங்கன்னா 22/8/2025 வெள்ளிக்கிழமைங்க. இன்றைக்கி நம்ம மதுரை மாவட்டத்தில் இருக்கிற வாடிப்பட்டி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் தேங்காய் ஏலமும் கொப்பரை ஏலமும் நடந்ததுங்க. அது பற்றிய விலை தகவல்களை இப்போ பார்க்கலாமுங்க. இன்றைக்கி ஏலத்துக்கு எவ்வளோ தேங்காய் வந்திருந்தது, என்ன விலைக்கு விற்றது, கொப்பரை எவ்வளோ வந்திருந்தது, என்ன விலைக்கு விற்றுதுன்னு பார்க்கலாமுங்க. மேலும் எங்கள் பக்கத்தில் ஒரு சின்ன விளக்கத்தை கொடுக்குறேங்க. இப்போ நாம் ஒரு வீடியோவில் வந்துங்க ஒரு விலை நிலவரம் சொல்கிறோம்னா அதுக்கு பேக்ரவுண்டில் தேங்காய்னா தேங்காய் ஓட்டுவோங்க, கொப்பரைனா கொப்பரையை ஓட்டுவோங்க. ஏலத்தில் நடக்கிற இடத்துல போயெல்லாம் வந்து எல்லா டைமும் நம்ம போய் வீடியோ எடுத்து போட முடியாதுங்க. இது வந்து இன்றைக்கி ரியல் ஃபேக்ட்டுங்க. ஏன்னா ஒரு இடத்துக்கு போயிட்டு வரதுன்னா போக்குவரத்து செலவுன்னு ஒன்று இருக்குதுங்க. இது எல்லாமே வந்து பண்ணணும். அதே மாதிரி நாங்கள் வந்து இதை எங்களுடைய ஹாபியை வச்சு பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. விவசாயிகளுக்கும் அல்லது ஒரு பொதுமக்களுக்கோ இல்லை ஒரு வியாபாரிக்கோ விலை நிலவரம் தெரியணும்னா விலையை தெரிஞ்சுக்கலாமுங்க. நீங்கள் இந்த வீடியோ தான் வந்து அக்யூரேட்டாக வேணும்னா அதுக்கு நாங்கள் தகுதியானவங்க இல்லைங்க. நாங்கள் இப்படி தான் கொடுப்போங்க, எங்களுக்கு இப்படி தான் கொடுக்க தெரியுங்க. வாங்க இன்றைக்கி நம்ம விலை நிலவரத்தை போய் பார்க்கலாங்க. அதே மாதிரிங்க விலை ஏற்றி சொன்னால் தான் அது உண்மையான விலை, விலை குறைச்சி சொன்னால் அது பொய்யான விலைன்னு ஒரு சின்ன வட்டத்துக்கு இருக்கிறவங்களாம் வந்து எங்கிட்ட இருந்து ஆர்கியூ பண்ணாதீங்க. நாங்கள் என்ன நடக்குதோ நடப்பு விலையை மட்டும்தான் அங்கே சொல்கிறோங்க. நம்பிக்கை இருந்தால் நீங்கள் பார்க்கலாமுங்க. இல்லைன்னா கடந்து போய் நீங்கள் வேறு எங்கே அதிக விலை சொல்கிறாங்க அதை நீங்கள் பார்த்துட்டு போகலாமுங்க. வாங்க இப்போ வந்து இன்றைக்கி என்ன விலைக்கு மதுரையில் விற்பனையாச்சுன்னு பார்க்கலாமுங்க. இன்றைக்கி மதுரை வாடிப்பட்டி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துலைங்க மட்டையோடு உள்ள தேங்காய் மொத்த வரத்து பார்த்தீங்கன்னா 68,980 தேங்காய்ங்க. மொத்தமாக விற்பனையான தேங்காயோட தொகை பார்த்தீங்கன்னா 17,50,609 ரூபாங்க. இதில் தேங்காய்ங்க தரத்துக்கு ஏற்ற மாதிரிங்க, சைஸுக்கு ஏற்ற மாதிரிங்க. ஒரு தேங்காய் 16 ரூபா 30 காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு தேங்காய் 41 ரூபா 10 காசு வரைக்கும் விற்பனையாயிருக்குதுங்க. தேங்காயோட சராசரி விலை பார்த்தீங்கன்னா 25 ரூபா 40 காசுங்க. அடுத்ததாக நடந்த கொப்பரை ஏலத்தில் பார்த்தீங்கன்னா மொத்த கொப்பரை வரத்துங்க 1409 கிலோங்க. மொத்த கொப்பரை வர்த்தக தொகை பார்த்தீங்கன்னா 2,77,447 ரூபாங்க. கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 154 ரூபா 10 காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக 208 ரூபா 50 காசு வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. மொத்தமாக கொப்பரையோட சராசரி விலை பார்த்தீங்கன்னா 197 ரூபாங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள் இந்த வீடியோவை. சில வார்த்தைகள் நாங்கள் உச்சரிக்கும் போதுங்க தவறாக கூட வரலாங்க. அப்படியே தவறான வார்த்தைகள் வந்தால் எங்களை மன்னிச்சிருங்க. அதே மாதிரிங்க வேணும்னே நாங்கள் வந்து எந்த ஒரு விலையும் ஏற்றியோ இறக்கியோ எங்கேயும் சொன்னது கிடையாதுங்க. அதை ஃபஸ்ட்டு எல்லாருமே புரிஞ்சுக்குங்க. எங்களுக்கு ஆதரவளிக்கும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.